ஆனா நமது முதலமைச்சருடைய திட்டங்கள் மக்களை அடிப்படை மக்களை போய் சேர்ந்ததனால், அதுவும் குறிப்பாக பெண்கள் மிக சிறப்பாக இங்கே நம்ம அவர்களுக்கு திட்டங்கள் தீட்டி அந்த பெண்களுடைய உயர்வுக்கு நமது திராவிட முன்னேற்ற கழகம் துணை நிற்கின்றது என்பதை உணர்ந்து அவர்கள் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கு தான் ஓட்டளித்தார்கள். எனவே வருகின்ற 26 எலெக்ஷனில் 200 இல்லை, 234 தொகுதியிலும் நாம் வெற்றி பெறுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
திராவிட மாடல் ஆட்சியின் நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும்.